கோவை மாநகரம் ஸ்தம்பிக்கும் அளவிற்கு பிரம்மாண்டமாக மேடை அமைத்து இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடத்திய நாம் தமிழர் கட்சியினர் ஈழத்தமிழர்கள் அனுபவித்த வலியையும் வேதனையையும் மிகவும் அழகாக உணர்ச்சி பூர்வமாக மக்களுக்கு எடுத்துரைத்தார் அண்ணன் செந்தமிழன் சீமான். யாரும் எதிர்பாராத விதமாக அதே மேடையில் கூட்டணி குறித்து பேரறிவிப்பு செய்தார் செந்தமிழன் சீமான். நம்ம முன்பே சொன்னது போல ஒவ்வொரு ஆண்டும் மே 18 இன எழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நடத்துறது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு கோயம்புத்தூர் மண்ணில் நடத்தணும், கொங்கு பெல்ட்டை டார்கெட் பண்ணணும், ஏன்னா அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் வருது, அதுக்காக நாம் தமிழர் கட்சி இந்த இடத்த தேர்வு செஞ்சிருந்தாங்க. இந்த இடத்துல நேரடியாகவே கள ஆய்வு செஞ்சாங்க அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் முக்கிய தளபதிகளும். ஒவ்வொரு ஆண்டு இவங்க நடத்தும் போது ஈழத்தமிழர்களுக்காக மட்டும்தான் இதை நடத்துவாங்க அப்படின்றது எல்லாருமே அறிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த ஆண்டு உண்மையிலேயே ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக அதிகமாகவே பேசினார் திரு சீமான் அவர்கள். மேடையில் இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சாமானியனும் கூட இவர் பேசக்கூடிய அரசியலை எளிதாக புரிஞ்சுக்க முடியும். அதாவது A class, B class, C class இந்த மூணு ஆடியன்ஸுமே திரு சீமான் அவர்கள் வைக்கக்கூடிய அரசியலை ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்க முடியும். தன்னுடைய உரையை தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தார்னா, 2009க்கு பின்பு பிறந்த குழந்தைங்களுக்குலாம் தெரியாது ஈழம்னா என்ன, ஈழத்தமிழர்கள் பட்ட கஷ்டம் என்ன, போர் எப்படி நடந்துச்சு, அதனால நான் சொல்ல வேண்டிய கடமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக எடுத்துரைச்சார். முதல்ல வந்து பிரபாகரன்னா யாரு, அவர் வந்து ஏன் இவ்வளவு பெரிய தலைவராக கொண்டாடப்படுறாரு அப்படின்றத ரொம்ப நேரமா எடுத்துரைச்சாரு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அவர் பேசினாரு. பேசினதுல எல்லா கருத்துக்களுமே ரொம்ப ஆக்கப்பூர்வமாகவும் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாகவும் இருந்தது. நான் தான் கடைசியாக வந்து இறுதி போர் நடக்கும்போது என் தலைவரை பார்த்துட்டு வந்து நான் பேசினேன். இது வரைக்கும் யாருக்குமே சிங்களர்கள்னா யாரு, ஈழம்னா என்ன அப்படின்றதெல்லாம் தெரியாம இருந்திருக்கலாம். ஆனால் அவர் ரொம்ப அழகாக அதை எடுத்து சொன்னார். என்ன அப்படின்னா, ஸ்ரீலங்கன்ஸ் வந்து தமிழ் பீப்புளை வந்து கொன்னுட்டாங்க. ஆனால் எப்படி கொன்னாங்க அப்படின்றத விஷயம். ஒரு போர் அப்படின்றது யாருக்கு நடக்கணும் அப்படின்னா 2 நாடுகளுக்கு நடக்கணும். ஆனால் இலங்கை என்ன பண்ணுச்சு அப்படின்னா 20 நாடுகள் துணையோட பிரபாகரனோட மோதிச்சு, அதனால தான் நம்ம வந்து வீழ்த்தப்பட்டோம். அது வரைக்கும் யாருமே வீழ்த்தப்பட முடியல. அதையும் தாண்டி ஒரு சில துரோகிகள் இருந்ததுனால பிரபாகரன் வீழ்த்தப்பட்டார். கிட்டத்தட்ட 1,75,000 உயிர்கள் பறி போனது. அவர் சொல்றாரு, ஒருவேளை நம்ம வீட்டில் ஒரு உயிர் போனாலும் நமக்கு எவ்வளவு வலிக்கும், ஆனா பிஞ்சு குழந்தைகள் வந்து பூட்ஸ் காலால மிதிச்சு நசுக்கி கொன்னாங்க. ஏன் அப்படின்னா மீண்டும் வந்து இவங்க வந்து ஒரு பிரபாகரனாவோ இல்லை வேற ஒரு தளபதியாவோ வந்துடக்கூடாது அப்படின்னு இலங்கை வந்து கண்டு அஞ்சிச்சு. ஆனா இவர்கள் எல்லாருமே காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் இங்கிருந்த அதிமுகக்கும் திமுகக்கும் இருந்தது. ஆனா அந்த நேரத்தில் திமுகவின் தலைவர் ஐயா கலைஞர் கருணாநிதி வந்து டெல்லிக்கு போனார். எதுக்கு போனார் அப்படின்னா தன்னோட குழந்தைங்களுக்கும் தன்னோட பிள்ளைகளுக்கும் பதவி கேட்டு போயிருந்தாரு. இதே இடத்துல வந்து ஸ்டேடியம்ல மேட்சஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. ஈழத்துல அவ்வளோ பெரிய போர் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா யாருமே உதவிக்கு வரல. நான் வந்து கட்சி தொடங்குன்ற எண்ணத்திலேயே இல்லை. நான் போய் ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டினேன். அது ஐயா ராமதாஸ் ஆகட்டும், ஐயா கலைஞர் ஆகட்டும், அதிமுக எல்லா பக்கமும் நான் போனேன். ஆனால் எங்கேயுமே எனக்கு உதவி கிடைக்கல அப்படின்னு சொன்னாரு. அவர் ஒரே ஒரு கேள்வி கேட்டாரு. 2G அலக்கற்றை, அந்த 2Gல வந்து காத்துல ஊழல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது பாராளுமன்றத்தை கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடக்கிய பாஜக இந்த ஈழப்போர் நடக்கும்போது ஒரு கருத்தும் கூட சொல்லலை, எதுவுமே பேசல. அப்போ இது எல்லாமே திட்டமிட்ட சதிதான். இன்று வரை ஈழத்தை பத்தி பேசினா என்னை முட்டாள்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நான் தொடர்ச்சியா பேசிட்டே இருப்பேன். ஏன்னா நான் வாக்குக்கான ஆள் இல்ல, உங்கள் வாழ்க்கைக்கான ஆளு. ஒரு நாள் பிறக்கும், நான் உறுதியா வென்றே தீர்வேன் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப நம்பிக்கையாகவும் அவர் பேசினாரு. இதுல இருந்து அந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு விஷயத்தை அவர் ரொம்ப தெளிவுபடுத்திட்டாரு.
எந்த காலத்திலையும் ஈழத்தை பற்றி நான் பேசுறதை நிறுத்தவே போறதில்ல. தொடர்ச்சியாக நான் பேசிட்டே இருப்பேன். அடுத்த தலைமுறைக்கு நான் கடத்தி கொண்டு போயிட்டே இருக்கேன். ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது பாராட்ட வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே இருக்கு. இன்னைக்கு உண்மையிலேயே 2009 தொடங்கப்பட்ட கட்சி, இதே கருத்தை அவர் மேடையிலுமே பதிவு பண்ணிட்டாரு. 2009 தொடங்கப்பட்ட கட்சி இன்று வரை கிட்டத்தட்ட 15 வருஷமா அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த 15 ஆண்டு காலமும் அவங்க தனியாக தான் நின்றுட்டு இருக்காங்க. 4 பொது தேர்தல்கள் தாண்டி, பல இடைத்தேர்தல்கள் தாண்டி, உள்ளாட்சி தேர்தல், இது எல்லாத்துலேயுமே தோல்வி. ஆனால் இந்தியாவிலேயே இது வந்து எலெக்ஷன் ரெக்கார்டில் இருக்கு. இந்தியாவிலேயே ஒரு கட்சி வந்து இத்தனை தோல்விகளை சந்தித்தும் அவங்களோட வாக்கு சதவீதம் உயர்ந்து கொண்டே போகுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இது வந்து ரெக்கார்டில் இருக்கு. என்ன காரணம்? மக்கள் எல்லாருமே மாற்றத்தை வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே யாருமே உறுதியாக நின்று அதை நிரூபிக்கிறது இல்லை. இப்போ சீமானை பாருங்க, தனியாக நிற்கிறாரு. உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, சீமானுக்கு கூட்டணிக்கு போகல அப்படின்னா இதோட அழிஞ்சிருவாரு. இது இன்னைக்கு சொல்லப்பட்டதில்ல, 2019 இருந்து சொல்லப்படுது. ஆனால் அவரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவர் காதுல பஞ்சு வச்சுட்டு படுத்துருவாரு. என்னைக்குமே வந்து தனக்கு தோன்றதான் அவர் செய்வார். திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த 4 கட்சியோட என்னைக்குமே கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமீபத்தில் கூட நிறைய புலனாய்வு புலிகள்லாம் வந்து டிவியில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, டிபேட்லலாம் சீமான் வந்து கிட்டத்தட்ட 20 சீட் வந்து அதிமுகவோட பேசி முடிச்சிட்டாரு, 500 கோடி பணம் கைமாறிடுச்சு, நீங்க வேணா பாருங்க அவர் அதிமுக கூட கூட்டணி போக போறாருன்னு. அது எல்லாமே பொய் அப்படின்னு இந்த கூட்டத்தில் உடைச்சிட்டாரு. என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த ஈழத்தமிழர்கள் அவங்க பட்ட வலி, வேதனை, துன்பம் இது எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தவர் திடீர்னு சடனா நாம் தமிழர் கட்சி எதுக்கு முக்கியம், இந்த மண்ணுக்கு எதுக்கு தேவை அப்படின்னு அவர் கேட்டார். கேட்டு இந்த கட்சிகள் சந்தித்த இன்னல்கள், இந்த கட்சிகள் வந்து முன்வச்ச தத்துவம், இது எல்லாத்தையும் பேசிட்டே இருந்தவர் யாருமே எதிர்பார்க்காத விதமா நிறைய பேர் சொல்றாங்க சீமான் வந்து கூட்டணிக்கு போயிருவாருன்னு. இப்ப சொல்றேன், வருகிற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும். நான் வேட்பாளர்களையும் தேர்வு செஞ்சுட்டேன். இதுல 134 தொகுதியில வந்து இளைஞர்களை மட்டும்தான் நிறுத்த போறேன். 100 தொகுதியில மட்டும்தான் கிட்டத்தட்ட 40 வயசுக்கு மேல வேட்பாளர்கள் இருக்க போறாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இது நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் வந்து மேடைக்காக பேசுறாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு டெக்னாலஜி வேர்ல்டு எவ்வளவு ஃபாஸ்டா இருக்கு அப்படின்னு. ஒரு அரசியல் கட்சி தலைவரோ இல்லை வந்து ஒரு பொதுவெளியில ஒரு மனிதன் வந்து ஒரு கருத்தை முன் வச்சா அது எந்த அளவுக்கு பதியப்படுது அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு விஷயம் நம்ம அவரோட நடவடிக்கைகள் இருந்து புரிஞ்சுக்க முடியும். அவர் சொன்னது போல இந்த திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள், இந்த 4 கட்சிகளோட ஒரு கூட்டணிக்கு போக மாட்டாரு. ஒருவேளை மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க, கட்சியின் தோழர்கள் விரும்புறாங்க, நம்ம வந்து இந்த முறை ஒரு சின்ன கூட்டணி அமைக்கணும் அவர் நினைச்சார் அப்படின்னா அவர் ஒரே ஒரு வாய்ப்பு தவெக கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா இரண்டுமே கரைபடியாத கைகள், அதனால அவங்க அந்த கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கூட்டத்தை பார்த்த மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப உண்மையிலே ஆச்சரியமாகவும் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. என்ன காரணம்னா, ஒரு கட்சியின் பொதுக்கூட்டமோ இல்லை ஒரு கட்சியின் மாநாடோ நடந்தது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கடைகளையும் பூட்டிடுவாங்க, ஒயின் ஷாப்பை பூட்டிடுவாங்க. என்ன காரணம்? ஒரு டிசிப்ளின் இருக்காது, ஒழுக்கம் இல்லாமல் கடைக்குள்ளே புகுந்து போயிட்டு அவங்க ஏதாவது பொருட்களை எடுக்கிறது, பணம் கேட்டால் திரும்ப தரமாட்டேன். ஏன்னா இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும், கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான இளைஞர்களும் பொதுமக்களும் இருக்கும்போது அதை எதுவுமே பண்ண முடியாது, தடுக்க முடியாது.
ஆனால் நாம கண்ணில் பார்த்த வரைக்கும் ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நிகழாம, ஒரு தவறான விஷயங்கள் செயல்கள் எதுவுமே நடக்காம அந்த கட்சியின் நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு திரு சீமான் அவர்கள் மேடையிலிருந்து இறங்கி அவரோட அறைக்கு போயிட்டாரு. ஆனா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பாசறை அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த சேர்களுக்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட் பிளாஸ்டிக் பேக்ஸ், அந்த காகிதங்கள், இது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அந்த இடத்த எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு போறாங்க. இது எந்த கட்சியில் இந்த ஒழுக்கமான ஒரு நெறி இருக்கு? இதெல்லாம் வந்து ஏன் பேசணும் அப்படின்னா, அடிப்படையே சரியா இருக்கணும். இங்க உங்க கட்சியின் துவக்கமே சரியா இருந்தா மட்டும்தான் நாளை பின்ன உங்களுக்கு ஆட்சி வந்துச்சு அப்படின்னா நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல சரியா இருப்பாங்க. இங்க பிரச்சனை என்ன ஆயிருது, தொண்டர்கள் எல்லாருமே தலைவன் எவ்வளோ அப்படிதானே தொண்டன் இருக்க முடியும். அவர் கொடுத்திருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இந்த அளவுக்கு ஒரு ஒழுக்கமான ஒரு விஷயத்தான் இந்த நாம் தமிழர் கட்சி எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க. இது மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இப்படி சாப்பிட்டு மிச்சமான பேப்பர் எல்லாமே கீழே கிடக்கு அப்படின்ட்டு அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணணும் அப்படின்ற கட்சி எங்க இருக்கு? சமீபத்தில் நம்ம எல்லாருமே ஒரு காணொலி சோசியல் மீடியால பார்த்தோம். சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு கட்சி நிகழ்வது, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவங்களோட கட்சியின் ஒரு நிகழ்ச்சியில டேபிள்ல வந்து பந்தியில வந்து பீர் பாட்டில் வைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு லைக்கை போட்டுட்டு சிரிச்சுட்டு கடந்து போயிட்டோம். இதுல இருந்து என்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதா, அவங்க ஆட்சிக்கு வருவாங்களா இல்லையா. ஆனா ஒரு கட்சி இவ்வளவு தூரம் வாக்கு சதவீதம் உயர்ந்து தொடர்ச்சியாக மக்களின் நம்பிக்கையை பெற்றுக்கொண்டே போகுது அப்படின்னா அவங்க கட்சியை நீங்க வந்து ஆதரிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா மீண்டும் ஒரு முறை சொல்றேன், அவங்க கட்சியை கொஞ்சம் யோசிக்கணும், கன்சிடர் பண்ணணும். இது வரைக்கும் 50 வருஷமா வாய்ப்பு கொடுத்துட்டோம், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துட்டோம். திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவங்க எல்லாருக்கும் தேசிய அளவுல வாய்ப்பு கொடுத்தாச்சு. 50 வருஷமா மாறாதது அடுத்த 5 வருஷத்துல என்ன மாறப்போகுது? அப்ப நீங்க சீமான் ஆதரிக்க சொல்றீங்களா தம்பி? அது கிடையாது. இந்த கட்சிகளை குறை சொல்லிட்டு அதே கட்சிகளோட கூட்டணி வைக்கிறாங்க. அப்ப அந்த கட்சியை நம்ம எப்படி நம்புறது? அப்ப கூட்டணி வைக்காம ஒரு மனிதன் தனியான ஆளா நின்று கத்திட்டே இருக்காரு. எத்தனையோ முறை அவர்கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க, இப்படியே நின்னா நீங்க தோத்து போயிருவீங்களே அப்படின்னு. அவர் அதுக்கு ரொம்ப யதார்த்தமான ஒரு பதில் சொல்றாரு. தோத்தா தோத்துட்டு போறேன், என்னோட காலம் முடிந்த பிறகு வேற ஒரு தம்பி வந்து ஆட்சி அதிகாரத்துல போய் உட்காரட்டும், ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும், அது நான் உயிரோடு இருக்கும்போது நடந்தா சந்தோஷம், இல்லை அப்படின்னா வேற ஒருத்தன் இதை கொண்டு போய் நிறுத்திடுவான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுக்கு மேல மக்கள் கிட்ட வந்து ரொம்ப எளிதா அரசியலை கொண்டு போய் சேர்க்க முடியாது. இவங்க கட்சியின் கூட்டமே, இந்த கூட்டம் இல்லை, எந்த ஒரு கூட்டமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். உடனே வந்துட்டு சட்டமன்றமே வருக, பாராளுமன்றமே வருக, நாளைய தீர்ப்பே வருக அப்படிலாம் ஃபிளக்ஸ் போர்டு வைக்க மாட்டாங்க. வரலாற்றில் மறைக்கப்பட்ட தலைவர்கள் அவங்களோட படங்களை தான் வழிநெடுக வைப்பாங்க. அப்படிதான் இந்த கட்சியின் பொதுக்கூட்டமும் இருந்தது. அந்த கூட்டத்தில் சம்பந்தமே இல்லாம நார்த் இந்தியால இருந்து 2 பேர் அவர் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருந்தாரு. இந்த புரட்சியாளர்கள் வந்து நாடு முழுக்க பரவி இருக்காங்க, அந்த புரட்சியாளர்கள் என்னை தேடி வருகிறார்கள், என்னை விரும்புகிறார்கள் அப்படின்னு ஒவ்வொரு கூட்டத்தின் வாயிலாக இவர் தெரிவிச்சுட்டே தான் இருக்காரு. எந்த கட்சிக்கு இல்லாத நெருக்கடியை எனக்கு ஏன் இவ்வளவு கொடுக்குறீங்க? நான் தான் ஒரு ஆளே கிடையாதுல்ல, என்னைய பார்த்து ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க? அது உண்மைதான். திமுக வந்து அவருக்கு அவ்வளவு அழுத்தம் கொடுத்துச்சு. ஃபிளக்ஸ் போர்டு வைக்கிறதுல இருந்து அவருக்கு வந்து மீட்டிங் நடத்துறதுல இருந்து அவ்வளவு அழுத்தங்கள். இங்கே வந்து அரசு பொருட்காட்சி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பொருட்காட்சிக்கு நுழைவு கட்டணம் என்னோட நினைவு சரியா இருந்தால் 100 ரூபான்னு நினைக்கிறேன். ஆனா அன்னைக்கு நாள் இவங்க கட்சியின் கூட்டம் நடத்தின அன்னைக்கு அன்னைக்கு வந்து அனுமதி இலவசம்னு போட்டிருக்காங்க. என்ன காரணம்னா மக்கள் அங்கே திசை திருப்பி கொண்டு போகலாம் அப்படின்னு. கொங்கு மண்டலம் வந்து எங்களோட கோட்டை அப்படின்னு சொன்ன எல்லா கட்சிகளுக்கும் பெரிய ஓட்டையை போட்டாங்க திரு விஜயும் சீமானும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் வந்து பரவலாக கருத்து வச்சுட்டே இருக்காங்க. உண்மையிலே சீமான் தான் சொன்னது போல தனித்தே 234 தொகுதிகளிலும் களம் காண்பாரா, இல்லை விஜயோடு கைகோர்த்து தேர்தலில் நிற்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.